தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. Ninaivellam Nithya என்ற எவர் கிரீன் மறக்க முடியாத காதல் ஹிட் திரைப்படத்தை இன்று நினைத்தாலும் ரோஜாவை தாலாட்டும் தென்றலாக, பனி விழும் மலர்வனமாக என தமிழக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த நினைவலைகளின் நாயகியாக புன்னகை பூத்த முகத்துடன் மின்னிவிட்டு செல்பவர்தான் 1980களின் பசுமை மாறா ஞாபக அலைகளின் ஹீரோயின் ஜிஜி ஆவார். மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் சற்று வட்ட வடிவ அழகிய முக அமைப்பில் கவர்ந்திழுக்கும் மீனை போன்ற சிறிய காந்த விழிகளையும் கூர்மை மிக்க நாசிகளையும் சுருள் வடிவிலான கேச அமைப்பினையும் மட்டுமின்றி மென்மையான பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட சிறப்பு காரணிகளை தன்னகத்தே கொண்டவர். கலை உலகின் காதல் மன்னர் ஜெமினி கணேசனின் பாசத்திற்குரிய அன்பு மகள், புகழ்பெற்ற குழந்தை பேறு மருத்துவர் திருமதி கமலா செல்வராஜின் நேசத்திற்குரிய செல்ல தங்கை, தேசிய விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற பிரபல இயக்குனர் ஸ்ரீதர் ராஜனின் காதல் மிகு மனைவி. இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஆங்கில மருத்துவர், உலக சுகாதார நிறுவனத்தின் உயர் பொறுப்புமிக்க மருத்துவ ஆலோசகர் மட்டுமின்றி சுகாதார மேம்பாட்டுத் துறையின் சிறந்த மருத்துவ பத்திரிகையாளர். இப்பேற்பட்ட உயர் பொறுப்புகளையும் கலை பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்தவரான ஜிஜி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கற்ற கல்வி என்ன, கலை பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்தவர் துளியும் விருப்பமில்லாமல் திரை உலகில் கால் பதித்த சூழல் யாது, சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்கள் என மனம் கவர்ந்த Ninaivellam Nithya என்ற திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவர் அந்த ஒற்றை திரைப்படத்துடன் கலை உலகிற்கு ஏன் குட் பை கூறினார், கடும் எதிர்ப்புகளை கடந்து நடந்த காதல் திருமணம், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவ துறையில் ஆற்றி வரும் பெரும் பங்களிப்பும் எட்டிய சாதனைகளும் என்னென்ன என்று அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு அவர்தம் நினைவலைகள் போற்றும் பிறப்பு முதல் தற்போதைய உயர்வு நிலை வரையிலான வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1965ஆம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகராம் சென்னை மாநகரில் ஜெமினி கணேசன் மற்றும் அலமேலு தம்பதியருக்கு பிறந்த நான்காவது கடைக்குட்டி செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகி ஜெயலட்சுமி எனும் இயற்பெயருடைய ஜிஜி ஆவார். இவருடன் ரேவதி, கமலா, நாராயணி எனும் மூன்று மூத்த சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர்.
இவர்களில் மூத்தவரான ரேவதி சுவாமிநாதன் ஆனவர் அமெரிக்காவில் பிரசித்தி பெற்ற மருத்துவராக பணியாற்றியவர். அவரைப் போல இரண்டாம் சகோதரியான Kamala Selvaraj அவர்களும் புகழ்மிக்க மகப்பேறு மருத்துவர் மட்டுமின்றி தென்னிந்தியாவிலேயே முதன் முதலில் டெஸ்ட் டியூப் பேபி எனும் குழந்தை இல்லாதோரின் மன துயர்களுக்கு அருமருந்தான சோதனை குழாய் குழந்தை திட்டம் எனும் அற்புத மருத்துவ புரட்சிக்கு அடித்தளமிட்டவராவார். மூன்றாவது சகோதரி நாராயணி கணேஷ் ஆனவர் புதுடெல்லியில் இயங்கி வரும் பெரும் பிரபலமான the Times of India பத்திரிகையின் துணை ஆசிரியரும் கூட. இப்பேற்பட்ட உயர் பொறுப்புகளும் கல்வியின் பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்தவரான GiGi எனும் ஜெயலட்சுமியின் தந்தை ஜெமினி கணேசன் ஆனவர் உலகறிந்த யதார்த்தமிக்க சிறந்த கதாநாயகன் மட்டுமின்றி லெஜண்ட் ஆஃப் சினிமா எனும் கலை சாதனையாளரும் ஆவார். மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோர் போட்டி போட்டுக்கொண்டு தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார்களாக, ஆக்ஷன் ஹீரோக்களாக கோலோச்சி கொண்டிருந்த வேளையில் சத்தமே இல்லாமல் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் ரசிகர்களும் இணைந்து ரசிக்கும் வண்ணமாக ரொமான்டிக் ஹீரோ, அதாவது காதல் மன்னராக நடிப்புலகில் ராஜாங்கத்தை நடத்தி வந்தவர் ஜெமினி கணேசன் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. தமிழ் திரை உலகின் முதல் பட்டதாரி நாயகராகவும் இந்தியாவின் உயரிய பத்மஸ்ரீ விருது உள்ளிட்ட எண்ணற்ற சிறப்பு விருதுகளை வென்றவர் மட்டுமின்றி 2006ஆம் ஆண்டு இவருடைய கலை சாதனைகளை போற்றும் வண்ணமாக இந்திய தபால் துறை ஜெமினி கணேசன் உருவம் பொறித்த தபால் தலையை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை உடைய தந்தை ஜெமினி கணேசனின் வழி உறவாக GiGi அவர்களுக்கு மேலும் ஒரு சகோதரரும் 3 சகோதரிகளும் உள்ளனர். ஆம், தந்தை ஜெமினி கணேசன் தனது பெயரின் அடைமொழிக்கு காரணமான ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தில் பணிபுரிந்த போது நட்பின் மூலம் அறிமுகமானவரும் இதனால் ஏற்பட்ட காதலால் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவருமான பழம்பெரும் நாயகி புஷ்பவல்லியின் மூலமாக பிறந்த ஹிந்தி திரையுலக முன்னணி நாயகி ரேகாவும் மாடலிங் துறையில் பயணித்த ராதாவும் என இரு சகோதரிகள் உறவு ஒரு பக்கம் எனில், மற்றொரு பக்கம் இவர்களைப் போலவே ஜெமினி கணேசன் சினிமா துறையில் முன்னணி நாயகராக வலம் வந்த போது அவருடன் இணைந்து நடித்த நடிகையர் திலகம் சாவித்ரியுடன் ஏற்பட்ட நட்பு நாளடைவில் காதலாக மலர்ந்து மற்றுமொரு காதல் துணையாக சாவித்ரி அவர்கள் மாறிப்போன வேளையில் அவர்களின் அன்பின் அடையாளமாக பிறந்த விஜய சாமுண்டீஸ்வரி என்ற மகளும் சதீஷ்குமார் என்ற மகனும் என சகோதர சகோதரி என இருவர் உள்ளனர். இவ்வாறு 6 சகோதரிகள் ஒரு சகோதரர் என GiGi அவர்களுக்கு உள்ள நிலையில் இவர்களுக்கெல்லாம் இளையவரான GiGi தான் கடைக்குட்டி செல்ல தங்கை ஆவார்.
இவ்வாறு தந்தை வழியில் மாபெரும் கலை பின்புலத்தை உடையவரான ஜெயலட்சுமி அவர்கள் தந்தை ஜெமினி கணேசனின் பேரன்புமிக்க பாசத்திற்குரிய மகளாவார். இதன் பேரில் தந்தை ஜெமினி கணேசனின் பெயர் சுருக்கமான ஜிஜி என்ற செல்ல பெயரால் வீட்டில் உள்ளோரால் அன்புடன் அழைக்கப்பட்டார் ஜெயலட்சுமி அவர்கள். தான் கற்க ஆசைப்பட்ட மருத்துவ கல்வியை தனது மகள்கள் கற்று மருத்துவராக வேண்டும் என்ற பெரும் ஆழமான ஆவலில் விளங்கிய ஜெமினி கணேசன் அவர்கள் அதன்படியே மகள்களை கல்வி பயில வைத்தார். இதன் பேரில் தனது ஆரம்ப கால கல்வியை சென்னை சர்ச் பார்க் பள்ளியில் இனிதே ஆரம்பித்த சிறுமி ஜிஜி அவர்களுக்கு கல்வியின் மீதே பேராவல் கொண்டவராக விளங்கினார். கலை பின்புலமிக்க குடும்பத்தில் ஜிஜி எனும் ஜெயலட்சுமி அவர்கள் பிறந்தவராயினும் ஏனோ தெரியவில்லை, அத்துறையின் மீது துளியும் ஆர்வம் இல்லாதவராகவே காணப்பட்டார். கல்வியில் முதன்மை மாணவியாக மட்டுமின்றி சிறு வயதிலேயே ஆன்மீகத்திலும் பெரும் நாட்டம் உடையவரான ஜெயலட்சுமி அவர்கள் 9 வயதை எட்டிய வேளையில் தந்தை ஜெமினி கணேசனுடன் இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை யாத்திரைக்கு சென்றதையும் அவ்விடத்தில் தனது அன்பு மகளை தோளில் சுமந்து கொண்டு தந்தையானவர் காடுமலை மட்டுமின்றி 18 படிகளிலும் ஏறிய பாச உணர்வை என்றும் மறக்க முடியாது என நூல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பெற்றோரின் பெரும் அரவணைப்பு, உடன் பிறப்புகளின் பாச பிணைப்பு என செல்லமாக வளர்ந்த ஜிஜி அவர்கள் பள்ளி படிப்பை முடிக்கும் சூழலில் தனது கல்வி பயணத்தை தொடர்ந்து வந்த வேளையில்தான் சினிமா வாய்ப்பு ஒன்று வீடு வரை தேடி வந்தது. பிரபல இயக்குனர் CV Sridhar அவர்களின் இயக்கத்தில் வெளியான கல்யாண பரிசு, தேன் நிலவு, சுமை தாங்கி மற்றும் அவளுக்கென்று ஒரு மனம் உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் நடித்து அவருடைய பேரபிமானத்தையும் பெரும் மதிப்பையும் பெற்ற நண்பராக ஜெமினி கணேசன் விளங்கி வந்த நிலையில் அடுத்த தலைமுறை கலைஞர்களை கொண்டு 1980களில் ஒரு புதிய திரைப்படம் ஒன்றை தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் CV Sridhar உருவாக்க முயன்ற வேளையில்தான் அக்கதைக்குரிய ஹீரோயினை வலைவீசி தேடி வந்தார். அப்போதுதான் உயர்நிலை பள்ளி படிப்பை கற்று வந்த ஜெமினி கணேசனின் மகள் ஜெயலட்சுமி எனும் ஜிஜியின் அழகிய முகம் CV Sridhar அவர்களின் நினைவிற்கு வரவே உடனே தனது நண்பர் ஜெமினி கணேசனை தொடர்பு கொண்டு வற்புறுத்த அவரும் சம்மதம் தெரிவிக்க பின்னர் என்ன, கலைத்துறையின் காற்று கூட தன் மீது பட்டுவிடக்கூடாது என மிக கவனமுடன் படித்து வந்த ஜிஜியின் வாழ்வில் சினிமாவும் தனது ஆட்டத்தை ஆரம்பித்தது எனலாம். நலன் விரும்பிகளின் வற்புறுத்தலின் பேரில் இந்த ஒரு திரைப்படம்தான் தனது முதலும் கடைசியும் என்ற மன ரீதியில் விருப்பமின்றி ஒப்புக்கொண்ட ஜிஜி அவர்கள் 1982 சிவசக்தி பிலிம்ஸ் தயாரிப்பில் CV Sridhar இயக்கத்தில் கார்த்திக் கதையின் நாயகனாக தோன்றி நடித்த Ninaivellam Nithya என்ற திரைப்படத்தின் வாயிலாக தனது 16ஆம் வயதில் முதன் முதலில் தமிழ் திரை உலகில் ஜெயலட்சுமி என்ற தனது இயற்பெயர் இல்லாமல் ஜிஜி என்ற செல்ல பெயரினாலேயே அறிமுகமானார்.
கதையின்படி சுதந்திர பறவையாக வாழ நினைக்கும் பணக்கார தொழில் அதிபரின் மகனான சந்துரு எனும் கார்த்திக் ஒரு மலை கிராமத்திற்கு வர அக்கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணான நித்யா எனும் ஜிஜியை சந்திக்க முதலில் ஏற்பட்ட மோதல் பின்னர் வழக்கப்படி காதலாக மாற ஊரை எதிர்த்து கொண்டு சந்துருவுடன் நித்யா கிராமத்தை விட்டு வெளியேற என கதைக்களம் நீண்டு பின்னர் வருமானமின்றி போன நிலையில் காதல் ஜோடிகளுக்கு மேலும் ஒரு துயராக சந்துருவுக்கு அடுப்பு வெடித்து விபத்து ஏற்பட சந்துருவின் தந்தையிடம் சென்று காப்பாற்ற முறையிடும் நித்யாவை சந்துருவை விட்டு விலகிச் செல்ல தந்தை கூற இதன்படி நித்யா விலக சந்துரு காப்பாற்றப்பட என கதை வளர்ந்து இறுதியில் உண்மையை தெரிந்த சந்துரு நித்யாவை தேடிச் செல்ல வில்லன் காதலர்கள் இருவரையும் துப்பாக்கியால் சுட காதலர்கள் இருவரும் மரணமடைய என்ற அடிப்படையில் கதைக்களம் வலிகளுடன் நிறைவுறும். இளையராஜா வைரமுத்து பாடலிசை கூட்டணியில் வெளியான அத்துணை பாடல்களும் அவ்வேளையில் மெகா ஹிட்டாகும். குறிப்பாக SP பாலசுப்பிரமணியத்தின் வசீகர கொஞ்சும் பின்னணியில் ஒலித்த நீதானே எந்தன் பொன் வசந்தம் என்ற பாடலையும் Pani vizhum Malarvanam உன் பார்வை ஒருவரம் என்ற பாடலையும் எவர்தான் மறக்க முடியும்? இப்பாடல்களுக்கெல்லாம் சிகரமாக SPB மற்றும் எஸ் ஜானகியின் மனதை ஊடுருவும் மயக்கும் பின்னணியில் ஒலித்த Rojavai Thaalattum Thendral என்ற பாடலை என்று கேட்டாலும் பரபரக்கும் மனம் கூட கண்டிப்பாக அமைதி கொள்ளும். கதையமைப்பை விட பாடல்களுக்காகவே தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த இத்திரைப்படத்தின் மூலம் வரவேற்கப்பட்ட GiGi அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். ஆனால் தான் ஏற்கனவே எண்ணியபடி கலையை விட கல்வியே உயர்ந்த இடத்தையும் புகழையும் நிலையாக தரும் என்பதை உணர்ந்தவராக திரை உலகிற்கு முற்றிலும் குட் பை கூறியவர் தந்தை ஜெமினி கணேசனின் முக்கிய கனவான மருத்துவர் என்ற நிலையை அடையும் பொருட்டு சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் தனது மருத்துவ கல்வியை வெற்றிகரமாக தொடர்ந்தார். இவ்வாறு மருத்துவ படிப்பை சிறப்புடன் தொடர்ந்த ஜிஜிக்கு அவ்வேளையில் அறிமுகமான ஸ்ரீதர் ராஜன் என்பவருடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர ஆரம்பித்தது. GiGi எனும் ஜெயலட்சுமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை அறிந்து கொள்ளும் இவ்வேளையில் திரு ஸ்ரீதர் ராஜனை பற்றி தெரிந்து கொள்வது மிக அவசியமாகும். ஸ்ரீதர் ராஜன் யாரெனில், விளம்பர நிர்வாகியாக தனது வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தவர். பின்னர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் ஒரு பத்திரிகையாளராக பணி செய்து வந்தார். இதனைத் தொடர்ந்து திரைக்கதை ஆசிரியராகவும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டவராவார். பிரபல ALS production தயாரிப்பு நிறுவனத்தில் துணை இயக்குநராக தன்னை வளர்த்து கொண்ட ஸ்ரீதர் ராஜன் அவர்கள் ஹிந்தி திரை உலகில் எண்ணற்ற நண்பர்களை தன்னகத்தே கொண்டவராவார். பிரபல இயக்குனர் சத்யஜித்ரேயின் பேரபிமானத்திற்கு மிகவும் பாத்திரமான ஸ்ரீதர் ராஜன் அவர்கள் முன்னாள் பிரதமர் மறைந்த வாஜ்பாய் மற்றும் அத்வானி உள்ளிட்ட தலைவர்களுடன் அன்பு பாராட்டியவரும் ஆவார். இதனைத் தொடர்ந்து LK Advani அவர்கள் மத்திய அமைச்சராக பொறுப்பு வகித்த வேளையில் NFDC எனும் நேஷனல் பிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் மற்றும் இந்திய சென்சார் போர்டு எனும் தணிக்கை துறையில் உறுப்பினராக திரு ஸ்ரீதர் ராஜன் அவர்கள் பதவி வகித்தவரும் ஆவார். சிறந்த சமூக அக்கறை சிந்தனை கொண்டவரான ஸ்ரீதர் ராஜன் அவர்கள் கீழ வெண்மணி படுகொலை நிகழ்வை மையப்படுத்தி இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய குருதிப்புனல் என்ற நாவலை தழுவியும் நந்தனார் வரலாற்றையும் சேர்த்து கதையாக உருவாக்கினார். இதன் அடிப்படையில் 1983 பிரேமாலயா சினி இந்தியாவின் தயாரிப்பில் தனது கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் விஜய் மோகன், ஜெய்சங்கர், ராஜேஷ், பூர்ணிமா பாக்கியராஜ் நடிப்பில் kan Sivandhal Mann Sivakkum என்ற திரைப்படத்தை வெளியிட்டார் ஸ்ரீதர் ராஜன் அவர்கள். இத்திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளராக புகழ்பெற்ற சோமெந்து ராய் அவர்கள் பணியாற்றியுள்ளார். இத்திரைப்படத்தின் மூலம் ரஷ்ய நாட்டின் பாராட்டை மட்டுமின்றி சிறந்த இயக்குநருக்கான தேசிய விருதை வென்றார் ஸ்ரீதர் ராஜன் அவர்கள். இத்திரைப்படத்தில் இளையராஜா இசையில் KJYesudass அவர்கள் பாடிய மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் என்ற பாடல் உலக பிரபலமானதாகும். போராட்டக் குழுவில் ஒலிக்கும் பிரதான பாடலாக இப்பாடல் பின்னர் நாட்களில் மாறித்தான் போனது. இத்திரைப்படத்தால் ஈர்க்கப்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இத்திரைப்படத்திற்காக பாராட்டு விழா ஒன்றை எடுத்ததுடன் இயக்குனர் ஸ்ரீதர் ராஜனுக்கு அண்ணா விருதை வழங்கியும் ஒளிப்பதிவாளர் சோமந்து ராய்க்கு சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தமிழ்நாடு மாநில அரசு விருதினையும் வழங்கி கௌரவித்தார். இவ்வாறு முதல் திரைப்படமே தேசியம் போற்றும் வெற்றி திரைப்படமாக மாறிப்போனதில் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைக்கப்பட்ட இயக்குனர் ஸ்ரீதர் ராஜனை தேடி திரைப்பட இயக்க வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதனைத் தொடர்ந்து 1986 சத்யராஜ் மற்றும் நளினி நடிப்பில் தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் கிரைம் த்ரில்லர் கதையம்சம் கொண்ட இரவு பூக்கள் என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்ட ஸ்ரீதர் ராஜன் அவர்கள் இதனையடுத்து MG Vasudevan Nair கதையமைப்பில் மலையாளத்தில் வெளியான நகஸ்தங்கள் என்ற திரைப்படத்தை தழுவி டி. ராஜேந்தர் கதை வசனம் மற்றும் இசையில் ஹரிஹரன், மோனிஷா நடிப்பில் வெளியான பூக்கள் விடும் தூது என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டார். இதன் பின்னர் திரையுலக மாற்றங்கள் மற்றும் சூழல்களால் இயக்கத்திற்கு விடை கொடுத்தார் திரு ஸ்ரீதர் ராஜன் அவர்கள். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான ஸ்ரீதர் ராஜன் அவர்களுடன் ஜிஜிக்கு ஏற்பட்ட நட்பு நாளடைவில் காதலாக மலர்ந்த நிலையில் பெற்றோர் மற்றும் உறவுகளின் எதிர்ப்புகளை கடந்து இருவரின் திருமணமானது மருதமலையில் இனிதே நடைபெற்றது. மேற்கண்ட ஆதர்ஷ தம்பதிகளான ஜிஜி மற்றும் ஸ்ரீதர் ராஜனின் அன்பின் அடையாளமாக ஒரு மகள் பிறந்தார். அப்பாச மகளுக்கு தனது தந்தை ஜெமினி கணேசனின் தாயார், அதாவது தனது பாட்டியான கங்கம்மாளின் நினைவாக அப்பெயரை சுருக்கி கங்கா என பெயர் சூட்டி மகிழ்ந்தார் ஜெயலட்சுமி எனும் ஜிஜி அவர்கள். மகள் கங்கா அமெரிக்காவில் தனது கல்வியை வெற்றிகரமாக முடித்து திருமணம் புரிந்து கொண்டு மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார்.
GiGi அவர்கள் சிறப்பு மருத்துவர் மட்டுமின்றி WHO எனும் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மற்றும் UNICEF உள்ளிட்ட சர்வதேச சுகாதார நிறுவனங்களின் ஆலோசகராகவும் இன்டர் நியூஸ் உள்ளிட்ட உலக சுகாதார மேம்பாட்டுத் துறையின் மருத்துவ பத்திரிகையாளராகவும் என உலகம் போற்றும் உயரிய பொறுப்புகளில் பதவி வகித்து வருகிறார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தை கொண்டவரும் மாபெரும் கலை நாயகரை தந்தையாக பெற்ற பாச புதல்வியாரும் மருத்துவத்தில் பெரும் பொறுப்புகளையும் கலை உலகில் உரிய அந்தஸ்தையும் உடையவர்களை தனது குடும்ப பலமாக கொண்ட திருமதி ஜெயலட்சுமி ஸ்ரீதர் அவர்கள் மருத்துவத்துறையில் மென்மேலும் பற்பல சாதனைகள் பல படைத்து தனது தாய்நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற எவர் கிரீன் கலை ஹீரோயின்களான நடிகர் சுரேஷின் முன்னாள் காதல் மனைவியும் தனது பாடும் திறனால் பின்னணி பாடகர் KJ Yesudas அவர்களையே வியக்க வைத்தவரும் குறைவான திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் தற்போது தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில் வசித்து வருபவருமான திருமதி அனிதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் இயக்குனர் கே பாலச்சந்தரால் தமிழ் திரை உலகில் அறிமுகப்படுத்தப்பட்டவரும் கவர்ச்சிக்கு தடை விதித்து தனது வசீகர நடிப்பாற்றலால் ரசிகர்களின் உள்ளம் தொட்டவரும் எண்ணற்ற ஹிட் பாடல்களின் ஹீரோயினும் தந்தையின் அகால மரணம் தொடர்ந்து ஏற்பட்ட காதல் தோல்வி போன்ற துயர்களை எதிர்கொண்டு குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பாச நாயகி செல்வி சித்தாரா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் டி ராஜேந்தரால் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவரும் எண்ணற்ற ஹீரோக்கள் மட்டுமின்றி கவுண்டமணியின் ஹீரோயினாக வலம் வந்தவரும் போராட்டம் கடந்த மனவாழ்வில் வெற்றி கண்டவரும் மருத்துவர் மற்றும் நடிகருமான டாக்டர் ராஜசேகரின் காதல் மனைவியும் பிரபல இளம் ஹீரோயின்களின் அன்பு தாயாருமான திருமதி ஜீவிதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் கலை ஹீரோயின்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற எவர் கிரீன் ஹீரோயின்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.